ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் டூ இன் ஒன் மாவு, அதாவது வெறும் பச்சரிசியும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கைப்பிடி அளவு உளுந்து. நீங்கள் எவ்வளோ பச்சரிசி எடுத்தாலும் சரி, அதுக்கு வந்துட்டு ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு உளுந்து எடுத்தீங்கன்னா போதும். ஸோ இதை யூஸ் பண்ணி நீங்கள் அரைக்கிற மாவில் சூப்பரான ஆப்பமும் சுடலாம், ரொம்பவே சாஃப்டான புசு புசுன்னு இட்லியும் சுட்டுக்கலாம். கண்டிப்பாக வந்து நீங்கள் நம்பவே மாட்டீங்க. அதாவது புழுங்கலரிசி பச்சரிசி எல்லாம் போட்டு சுடுற இட்லி கூட பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சாஃப்டாக வராது. ஸோ வெறும் அந்த பச்சரிசி இருக்கு இல்லையா, அதில் ஒரு கைப்பிடி அளவு உளுந்து போட்டு நாம் ஆட்டுற அந்த மாவில் வர இட்லி பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஸோ வாங்க இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த டம்ளரில் நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு டம்ளர் பச்சரிசியை எடுத்துக்க போகிறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு வேளை நீங்கள் ஒரே ஒரு டம்ளர் பச்சரிசி எடுக்கிறீங்க அப்படின்னு வைங்களேன், அப்போ நீங்கள் இதில் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து ஆட் பண்ணிங்கன்னா போதும். இந்த மாதிரி செஞ்சு நம்ம இட்லி சுடும்போது நமக்கு அதிக அளவு உளுந்து தேவைப்படாது. ஸோ இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு டம்ளர் அளவுக்கு பச்சரிசியை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக இதில் பார்த்தீங்கன்னா நான் ஒரே ஒரு கைப்பிடி அளவு உளுந்தை வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். உளுந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரே ஒரு கைப்பிடி அளவுக்கு உளுந்து எடுத்துக்கிட்டேன். அடுத்ததாக இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். இதுவே நீங்கள் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்தாலே போதும். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு நாலஞ்சு தடவை தண்ணியில் நல்லா கழுவிட்டு எடுத்துக்கலாம். இப்படி கழுவி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட இட்லியும் சரி ஆப்பமும் சரி நல்லா அந்த ஒரு ஒயிட் கலரில் நமக்கு கிடைக்கும். இப்போது அரிசியை நல்லா கழுவுனதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா ஏழு டம்ளர் அரிசி ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா. ஸோ இந்த வடித்த சாதம் நான் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு டம்ளர் இருந்தது, நேற்று வடித்த சாதம் மிச்சமாக இருந்தது. ஸோ அதை அப்படியே வந்துட்டு இதில் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு டம்ளர் சாதம். ஸோ நீங்கள் எப்போ சாதம் மிச்சமாச்சுனாலுமே பார்த்தீங்கன்னா இட்லிக்கு இந்த மாதிரி மாவாட்டிருங்க, சூப்பராக வரும் உங்களுடைய இட்லி. ஸோ இப்போ இந்த சாதம் வந்துட்டு ஒரு அஞ்சு டம்ளர் ஏழு டம்ளர் அரிசிக்கு நான் ஒரு அஞ்சு டம்ளர் வடித்த சாதத்தை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதில் தண்ணி சேர்த்திட்டு கிட்டத்தட்ட ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் இதை நம்ம ஊற வச்சுக்கலாம். ஏன்னா பச்சரிசி கொஞ்சம் சீக்கிரமாகவே ஊறிடும், அதனால நம்ம ஒரு நாலு மணி நேரம் இதை ஊற வச்சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நாலு மணி நேரம் ஊறிடுச்சு. இது அதிகமாக இருக்கிறதுனால நான் பார்த்தீங்கன்னா கிரைண்டரில் சேர்த்திட்டு நல்லா நைஸாக ஆட்டி எடுத்துக்கிறேன். பச்சரிசிங்கிறனால நீங்கள் வந்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு ஆட்டினாலுமே பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஆட்டிடலாம். நான் பார்த்தீங்கன்னா கிரைண்டரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மாவாட்டி கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. நைட் ஆட்டினா காலையில் இப்போ நமக்கு மாவு வந்துட்டு ரெடியாக இருக்குது. இந்த மாவில் நீங்கள் தோசை சுடலாம், இட்லி சுடலாம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்பமும் சுடலாம். ஸோ வந்துட்டு ஒரு சூப்பரான மாவு. இதில் நீங்கள் எது சுட்டாலுமே வந்துட்டு பர்ஃபெக்டாக வரும். தோசை சுட்டாலும் பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்பம் சுட்டிங்கனாலும் அதுவுமே வந்துட்டு பர்ஃபெக்டாக வரும். அதுக்கப்புறம் இட்லி பார்த்தீங்கன்னா நல்லா புஸ்ஸுன்னு வரும். இட்லிக்கு வந்து இந்த பதம் கரெக்டாக இருக்கும். இதில் நான் தண்ணி சேர்க்காம அப்படியே இட்லி சுடலாம். ஒருவேளை இதில் வந்துட்டு நீங்கள் தோசையோ இல்லை ஆப்பமோ சுடணும் அப்படின்னா கொஞ்சமாக இதில் தண்ணி சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பர்ஃபெக்டான தோசை இல்லைன்னா ஆப்பம் வந்துடும். இப்போ இதில் நம்ம மாவு சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு நான் இப்போ உங்களுக்கு இதில் ஆப்பமும் அதுக்கப்புறம் இட்லியும் சுட்டு காட்டிடுறேன்.
இட்லிக்கு பார்த்தீங்கன்னா நான் மாவில் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கல, அப்படியே வந்துட்டு கலந்துட்டு நான் வந்து இட்லி ஊற்றுறேன். இட்லிக்கு இந்த அளவுக்கு மாவு வந்து திக்காக இருந்துச்சுன்னா தான் நமக்கு இட்லி நல்லா புஸ்ஸுன்னு வரும். அடுத்ததாக ஆப்பத்துக்கு பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்திட்டு கலந்துட்டு நம்ம ஆப்பத்தில் ஆப்பத்துக்கு வேணும்னா அந்த ஆப்ப கடாயில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா பர்ஃபெக்டாக வரும் ஆப்பம். ஆப்பமில் எந்த ஒரு சொதப்பலுமே இல்லாமல் கரெக்டாக வந்துடும். பாருங்கள், நல்லா சூப்பரான புசு புசுன்னு ஆப்பம் ரெடி. அடுத்ததாக இங்கே பார்த்தீங்கன்னா இட்லியும் ரொம்பவே சாஃப்டான இட்லி ரெடி. ஸோ நம்ம புழுங்கல் அரிசி ஆட் பண்ணி ஆட்டுற அந்த மாவை விட இந்த மாவில் சுடுற இட்லி பார்த்தீங்கன்னா ஒரு மடங்கு அதிகமாகவே வந்துட்டு சாஃப்டாக இருக்கும். ஸோ அடுத்த முறை கண்டிப்பாக பச்சரிசியை வச்சு நீங்கள் இந்த மாதிரி ஆப்ப மாவு இட்லி மாவு வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அண்ட் உங்களுக்கு வேலையும் பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் முடிஞ்சிடும். இந்த ஒரு மாவை வச்சு நீங்கள் மூணு விதமாக வந்துட்டு சமைச்சு கொடுக்கலாம். குழிப்பணியாரம் ஊற்றுனீங்கன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா இதில் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்துட்டு அடுத்த முறை இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.